இரு சக்கர வாகனம் ஒன்றின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன் எழுபதாயிரமாக இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நான்கு நான்கு சதவீதம் குறைகிறது. அதன் தற்போதைய மதிப்பை காண்க. ஓகே, போன கொஸ்டின் மாதிரி தான் இங்கேயும். பட் இங்க என்ன கொடுத்தா பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு தற்போது கேட்குறாங்க. ஓகே, அவ்வளவுதான். ஓகே, அப்ப இரண்டு ஆண்டுகளுக்கு முன் எவ்வளவு இருக்கு அந்த ரேட்டு? எழுபதாயிரம். எவ்வளவு குறையுது? நான்கு சதவீதம். இது என்னது குறையுது அப்படின்னா மைனஸ் பண்ணும், அவ்வளவுதான். அப்ப நான்கு சதவீதம் கண்டுபிடிச்சு குறைக்கணும். ஓகே, இதுல நான்கு சதவீதம் வரும் ரெண்டாயிரத்தி எண்ணூறு. அப்ப கழிச்சு அப்படின்னா அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூறு. ஓகேங்களா? அப்ப இதனா வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி. ஓகேவா? ஸோ நான்கு சதவீதம் கண்டுபிடிச்சு குறைக்கணும். ஓகே, அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறு. அடுத்து திரும்ப என்ன பண்ணணும்? நான்கு சதவீதம். ஏன்னா தற்போது வரணும்ல, இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி எழுபதாயிரம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறு. அப்ப திரும்ப சதவீதம் கண்டுபிடிச்சு குறைச்சது என்ன வரும்? தற்போது எனக்கு கிடைக்கும். அப்ப இதில் நாலு சதவீதம் எவ்வளவு வரும்? ஓகேவா? ஒரு சதவீதம் எனக்கு எவ்வளோ? அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு. அப்ப நாலு சதவீதம் வரும் எட்டு, எட்டு மீதி ரெண்டு இருபத்தி ஆறு. ஸோ அப்ப கழிச்சோம்னா ரெண்டு ஒன்று அஞ்சு நாலு ஆறு. ஸோ அப்ப தற்போது தற்போது எவ்வளோ இருக்கும்? அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ரூபாய் இருக்கும். ஓகேவா? ஆன்சர் இது ஆப்ஷன் சி, அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு. ஓகே, நீங்க இந்த மாதிரி மெத்தடை பொறுத்த அளவுக்கு நீங்க சதவீதம் கண்டுபிடிச்சிட்டு நீங்க என்ன பண்ணலாம், கூட்டுறதும் கழிக்கிறதும் கரெக்டாக பண்ணாலே போதும். ஆன்சர் மிஸ்டேக் இல்லாம துல்லியமா உங்களுக்கு வரும். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.